ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் 1195. பழுதற ஓதிக் கடந்து பொது திருப்புகழ். ராகம் பிலகரி, தாளம் சதுஸ்ர ரூபகம்.
பழுதர ஓதி கடந்து பகைவினை தீரத் துறந்து பல பல யோகத்திருந்து மதராஜன்.
பழுதர ஓதி கடந்து பகைவினை தீர துறந்து பல பல யோகத்திருந்து மதராஜன்.
பரிமள பானத்தயந்து பனை மடலூத கிசைந்து பரிதவியா மெத்த நொந்து மயக்கூற.
பரிமள பானத்தயந்து பனை மடலூத கிசைந்து பரிதவியா மெத்த நொந்து மயற்கூற.
அழுதழுதாசைப்படுங்கன் அபிநய மாதற்கிறங்கி அவர் விழிபானத்து நெஞ்சம் அறை போய் நின்று.
அழுதழுதாசைப்படுங்க அபிநய மாதற்கிறங்கி அவர் விழிபானத்து நெஞ்சம் அறை போய் நின்று.
அழிவது யாமுற்பயந்த விதிவசமோ மற்றை உந்த அருள் வசமோ இப்பிரபந்தெருகிலேனே.
அழிவது யாமுற்பயந்த விதிவசமோ மற்றை உந்த அருள் வசமோ இப்பிரபந்தெருகிலேனே.
எழுதரு வேதத்துமன்றி முழுதினுமாய் நிற்கும் எந்த என ஒரு ஞான குருந்த உளமேவும்.
எழுதரு வேதத்துமன்றி முழுதினுமாய் நிற்கும் எந்த என ஒரு ஞான குருந்த உளமேவும்.
இரு உருவாகித் துலங்கி ஒரு கண தூணே பிறந்து இரணியன் மார்பை பிளந்த தனியாண்மை.
இரு உருவாகி துலங்கி ஒரு கண தூணே பிறந்து இரணியன் மார்பை பிளந்த
ஆண்மை. பொழுதிசையா விக்கிரமன் தன் மருக புராரிக்கு மைந்த உலகப்படீர குறும்பை உடனேவும்.
பொழுதிசையா
விக்கிரமன் தன் மருக புராரிக்கு மைந்த உலகப்படீர குறும்பை உடனேவும். புயல் கரிவாழச் சிலம்பின் வனச்சரமான குகந்து குணமிசையோடி புகுந்த பெருமாளே.
புயங்கரி வாழ
சிலம்பின் வனச்சரமான குகந்து குணமிசையோடி புகுந்த பெருமாளே. அழிவது யாமுற்பயந்த விதிவசமோ மற்றை உந்த அருள்வசமோ இப்பிரபந்தெருகிலேனே. அழிவது யாமுற்பயந்த விதிவசமோ மற்றை உந்த அருள்வசமோ இப்பிரபந்தெருகிலேனே. புயல் கரிவாழச் சிலம்பி வனச்சரமான குகந்த புனமிசையோடி புகுந்த பெருமாளே. புயல் கரிவாழச் சிலம்பின் வனச்சரமான குகந்த புனமிசையோடி புகுந்த பெருமாளே. புனமிசையோடி புகுந்த பெருமாளே.
புறமிசையோடி
புகுந்த பெருமாளே. ஏ.
பாடல் எண் 1195. பழுதர ஓதி கடந்து பொது திருப்புகழ். பழுதர ஓதி கடந்து பகைவினை தீரத் துறந்து பலபல யோகத்திருந்து மதராசன். குற்றமில்லாத நல்ல வகையிலே பல நூல்களை ஓதி மாயை ஆதிய தடைகளை கடந்து பகையாக வரும் வினைகளை முற்றும் துறந்து உதறித்தள்ளி பல பல வகையான யோக மார்க்கங்களை அனுஷ்டித்திருந்தும் மன்மதராஜனாம் காமனுடைய பரிமள பாணத் தயர்ந்து பனைமடல் ஊர்தற்கு இசைந்து பரிதவியா மெத்த நொந்து மயல் கூற நறுமணம் வீசும் பானங்களால் அயர்ந்து மனக்கவலையும் சோர்வும் கொண்டு பனைமடல் எறுதற்கும் இணங்கி பரிதவித்து மிகவும் மனம் நொந்து காம இச்சை மிகுதிப்பட அழுதழுது ஆசைப்படும் கண் அபிநய மாதர்க்கு இறங்கி அவர் விழி பானத்து நெஞ்சம் மறை போய் நின்று. அழுது அழுது ஆசைப்படும் பொழுது நாட்டிய மாதர்கள் மேல் ஆசை வைத்து அவர்களுடைய கண்ணாகிய அம்பினால் மனது அறுக்கப்பட்டு கெட்டு நின்று அழிவது யான் முன்பயந்து விதிவசமோ மற்ற உந்தன் அருள்வசமோ இப்பிரமம் தெரியிலேனே. அழிந்து போதல் நான் முன்பு செய்த விதியின் விளைவோ அல்லது உன்னுடைய திருவருளின் கூத்தோ இந்த மயக்கத்தின் காரணம் எனக்கு விளங்கவில்லையே.
எழுதரு வேதத்து மன்றி முழுதினுமாய் நிற்கும் எந்தை என ஒரு ஞான குருந்தர் உளமேவும். எழுதுவதற்கு முடியாத எழுதா சுருதியான வேதத்தில் மாத்திரமல்லாமல் முழுதினும் மற்ற சகல பொருள்களிலுமே விளங்கி நிற்பார் எம்பெருமான் என்று கூறின ஒரு ஞான குழந்தையாம் பிரகலாதருடைய உள்ளத்திலே விளங்கினவரும் இருவுருவாகி துலங்கி ஒரு கன தூணில் பிளந்து ஹிரணியன் மார்பை பிளந்த தனி ஆண்மை. மனிதன் சிங்கம் என இரண்டு உருவம் அமைந்த நரசிங்கமூர்த்தியாக விளங்கி தோன்றி ஒரு பெருத்த தூணில் பிறந்து விளக்கமுற்று எழுந்து ஹிரண்யனுடைய மார்பை பிளந்தெறிந்த ஒப்பற்ற வீரத்தை பொழுது இசையா விக்கிரமன் தன் மருக புராரிக்கு மைந்த. பிரகலாதன் வேண்டின அந்த பொழுதிலேயே அந்த சமயத்திலேயே இசைந்து காட்டின உடன்பட்டு காட்டின விக்கிரமன் பராக்கிரமசாலியுமான திருமாலின் மருகனே, திரிபுரத்தை பகைத்து எரித்த சிவனது மைந்தனே, புலக பட்டீர குறும்பை உடன்மேவும் புயல் கரி வாழ சிலம்பின் வனசரமானுக்கு உகந்து புனமிசை ஓடி புகுந்த பெருமாளே. புலகாங்கிதம் கொண்டதும் சந்தனம் பூசியுள்ளதும் தென்னங்குரும்பி போன்றதுமான கொங்கையுடன் மேவும் மேகமும் யானையும் வாழுகின்ற அந்த வள்ளிமலையில் இருந்த வனசரமான் மானனைய வேடர் மகள் வள்ளிக்கு உகந்து வள்ளியின் மீது காதல் கொண்டு மகிழ்ந்து அவள் இருந்த திணைப்புனத்திலே அவளிடம் ஓடி புகுந்து நின்ற பெருமாளே, அழிந்து போதல் நான் முன்பு செய்த விதியின் விளைவோ அல்லது உன்னுடைய திருவருளின் கூத்தோ? இந்த மயக்கத்தின் காரணம் எனக்கு விளங்கவில்லையே, என்னே விதியின் பயன்கிதோ என்கின்றார் கந்தரனுபூதியிலே.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.